அதிமுக வந்து பாஜக கூட இல்லையே இப்போ, அப்ப அவங்க கூட கூட்டணி போகலாமே, அவங்களே பாஜக எதிர்க்கிறாங்கன்னு. பாஜக எதிர்க்கிறாங்க, அதை வரவேற்கிறோம். இது வந்து தேர்தலுக்காகவோ சில சீட்டுகளுக்காக அமைக்கப்பட்ட கூட்டணி கிடையாது மதிமுக திமுக கூட்டணி.
சீட்டு கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும் திமுகவுடன் தான் கூட்டணி. கோவையில் மதிமுக முதன்மை செயலாளர் durai vaiko பேட்டி. கோவை காந்திபுரம் பகுதியில் உள்ள மதிமுக தலைமை அலுவலகத்தில் தேர்தல் நிதி அளிப்பு கூட்டம் நடைபெற்றது. இதில் அக்கட்சியின் முதன்மை செயலாளர் durai vaiko பங்கேற்றார். நிகழ்ச்சியின் இடையே செய்தியாளர்களுக்கு பேட்டியும் அவர் அளித்துள்ளார். திமுக கூட்டணியில் ஒருமித்த கருத்துடன் அனைத்து கட்சிகளும் இருக்கிறோம் என கூறிய durai vaiko, 2024 மீண்டும் மோடி வந்துவிடக்கூடாது, மதவாத சக்திகளுக்கு வாய்ப்பு கொடுத்துவிடக்கூடாது என்பதில் தெளிவாக இருக்கிறோம் என கூறினார். அதிமுக கூட்டணிக்கு செல்ல வாய்ப்பில்லை எனவும், அதிமுக பாஜகவை எதிர்ப்பதை வரவேற்கிறோம் எனவும், பாஜக எதிர்ப்பை அடுத்து வரக்கூடிய காலங்கள் மக்களும் நம்ப வேண்டும், நாங்களும் நம்ப வேண்டும் என தெரிவித்தார்.
மற்ற கட்சிகள் கூட்டணி பேச்சுவார்த்தை தான் இருக்கீங்க. அதிமுக.
இல்ல, அது வாய்ப்பு கிடையாது. அது எதுக்கு? நாங்க பாஜக எதிர்க்கிறதுக்காண்டிதான் நாங்க இந்த திமுக கூட்டணியில் 4 வருஷத்துக்கு முன்னாடி நாங்க சேர்ந்தோம். நாங்க இன்னைக்கும் அதுல அந்த இதுல ஒருமித்த ஒரு கருத்தோட நாங்க மாத்திரம் கிடையாது, பொது உடைமை இயக்கம், காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் எல்லா இயக்கங்களும் ஒருமித்த கருத்து. என்ன கருத்துனா, இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் யாரும் வரக்கூடாது, பாஜக ஆட்சிக்கு வந்துடக்கூடாது, மறுபடியும் நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் மறுபடியும் பிரதமர் ஆயிடக்கூடாதுங்கிற அந்த ஒரு இதுல மதவாத சக்திகளுக்கு மறுபடியும் ஒரு வாய்ப்பு கொடுத்துடக்கூடாதுங்கிறதுல நாங்க இருக்கிறோம். அதெல்லாம் நீங்க சொல்றதுல வாய்ப்பே கிடையாது. அதிமுகங்கிறது இது ஒரு கேள்வி கேட்கிறாங்க, அதிமுக வந்து பாஜக கூட இல்லையே இப்போ, அப்ப அவங்க கூட கூட்டணி போகலாமே, அவங்களே பாஜக எதிர்க்கிறாங்கன்னு. அதை முதல்ல வந்து மக்கள் நம்பணும். இப்ப சமீபத்துல வரைக்கும் அவங்க அந்த கூட்டணியில இருந்தாங்க. அடுத்த ஒரு காலகட்டங்கள்ல அதிமுக உடைய நடவடிக்கைகள் அவங்க தொடர்ந்து இது மாதிரி பாஜக எதிர்க்கிறாங்க, அதை வரவேற்கிறோம். ஆனா இந்த பாஜக எதிர்க்கிறது வந்து அடுத்து வர காலகட்டங்கள்ல அவங்க அதை நிரூபிக்கணும், அது ஜனங்கள் நம்பணும், நாங்களே நம்பணும்.
நீங்க கேள்விப்பட்ட சீட்டுகள் வந்து திமுக தரல, அவங்க வந்து கூட்டணி விட்டு வெளியே வர வாய்ப்பு இருக்கா?
இது வந்து தேர்தலுக்காகவோ சில சீட்டுகளுக்காக அமைக்கப்பட்ட கூட்டணி கிடையாது மதிமுக திமுக கூட்டணி. திராவிட இயக்கங்களை வலுப்பெறச் செய்வதற்கும் மதவாத சக்திகளை வேரோடு வேரடி மண்ணோடு தமிழ்நாட்டில் இருந்து அகற்ற வேண்டும் என்ற உன்னதமான நோக்கத்துக்காக அமைக்கப்பட்ட கூட்டணி தான் திமுக மதிமுக கூட்டணி. இதுல நீங்க சொல்ற மாதிரி அந்த ஒரு சீட்டை வந்து ஜாஸ்தியா கம்மியா கொடுப்பாங்க, ஜாஸ்தியா கொடுத்தா நாங்க இதெல்லாம் மாற்றம் வரணும்னா அது வாய்ப்பு கிடையாது.